இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, பொது உடைமை நடைமுறையை அடிப்படையாக கொண்டு 2040க்கு பிறகு மக்கள் வாழப்போகும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குதுல்ல, அங்கே வந்து மக்கள் குடியிருப்பு பகுதி, அப்புறம் மக்கள் தொழில் செய்கிற அந்த விவசாய நிலப்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரிக்கப்பட்டிருக்கும். குடியிருப்பு பகுதி தனியாக இருக்கும், விவசாய நிலம் செய்கிற அந்த விவசாய தொழில் செய்கிற அந்த பகுதி வந்து அந்த நிலப்பகுதி என்பது தனியாக இருக்கும். அது ஃபுல்லாக வயல்வெளியாக தான் இருக்கும். குடியிருப்பு பகுதி தனியாக இருக்கும். இப்படி இருக்கும்போது குடியிருப்பு பகுதிக்குள்ளே போயிட்டாலே அங்கே சாலைகள்லாம் இருக்கும். அந்த குடியிருப்பு பகுதிக்கு போய், குடியிருப்பு பகுதி கிடையாது, குடியிருப்பு பகுதியிலிருந்து தொழில் செய்கிற இடத்துக்கு நீங்கள் போயிட்டாலே தொழில் செய்கிற இடத்துல உங்களுக்கு சாலைகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் நீங்கள் சேர்ந்து நடக்கக்கூடாது. தொழில் செய்கிற இடத்துல உறவு முறைக்கு இடமில்லை, உறவு முறைக்கு அன்பு பாசத்துக்கு இடமில்லை, நட்புக்கு இடமில்லை. இன்னொன்று, அதனால் வந்து நீங்கள் சேர்ந்தே நடக்கக்கூடாது. சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது, தொடக்கூடாது, பேசக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கக்கூடாது, சேர்ந்து நடக்கக்கூடாது, தனித்தனியாக தான் நடக்கணும். இந்த நடைமுறை வந்து தொழில் செய்கிற அந்த விவசாய தொழில் நடைபெறுகிற அந்த இடத்துல இருக்கணும். நீங்கள் அங்கே பேசினாலே பேசுகிறதுக்கு ஒரு பண்பு உண்டு. நீங்கள் பேசினாலே அது உறவு முறை தான், அதில் அன்பு தான் இருக்கும். நீங்கள் அன்பு இல்லாமல் பேசவே கூடாது, பேசவே முடியாது. அதனால் பேச்சு அப்படின்னாலே அதில் அன்பு இருக்க தான் செய்யும். அதுக்காக தான் தொழில் செய்கிற அந்த இடத்துக்கு போயிட்டாலே நீங்கள் பேசவே கூடாது. பேசவே, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே கூடாது. தனித்தனியாக தான் தொழில் செய்யணும். ஒவ்வொருத்தர் 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி விவசாய நிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். தனித்தனியாக தான் தொழில் செய்கிறீங்க. நீங்கள் யார்கிட்டையும் பேசக்கூடாது, யாரையும் தொடக்கூடாது, யாரையும் பார்க்கக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது. அப்போது தனித்தனியாக நீங்கள் செய்யணுன்னா அதற்கேற்ற தொழில் விவசாய தொழில். அதுவும் என்ன விவசாயம்? இந்த நெல் கோதுமையெல்லாம் விளைய வைக்கிற விவசாயம் கிடையாது, கடினமான விவசாயம். இந்த பழங்கள், காய்கறிகள், கிழங்குகள், கீரைகள் இது மாதிரியே உற்பத்தி பண்ணுற விவசாயம். பழம் பழுத்தாச்சுன்னா பறித்து சாப்பிட வேண்டியதுதான், அவ்வளோதான். நீங்கள் நெல் கோதுமைன்னா அதை நெல்லை காய வைக்கணும், அப்புறம் அவிக்கணும், திரும்ப காய வைக்கணும், அப்புறம் அது உரலை போட்டு குத்தணும், அப்புறம் புடைக்கணும், உமியை தனியாகவும் அரிசியும் தனியாகவும் பிரிக்கணும், அப்புறம் அதை சோறு பொங்கணும், அப்புறம் அதுக்கு ஒரு குழம்பு வைக்கணும். அதை அதாவது அரிசியை உற்பத்தி பண்ணிவிட்டு அதை சாப்பிட்றதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு பாருங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் காய்கறிகளையோ பழங்களையோ கீரைகளையோ கிழங்குகளையோ முட்டை இந்த மாதிரி ஏதாவது இதை வந்து சாப்பிடும்போது பயிர் வகைகள், பருப்பு வகைகள் இதை வந்து நீங்கள் உடனே சாப்பிட்றலாம். பறித்த உடனே சாப்பிட்றலாம். வெண்டைக்காய் பறிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க. கொய்யாப்பழத்தை பறிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க. அதை காய வச்சு அவிச்சு புடச்சி குத்தி அம்மி அதெல்லாம் தேவையே இல்லை. அதனால தான் விவசாயத்துலேயும் எளிதான விவசாயம் எது என்பதுனா காய்கறிகள் பழங்களை உற்பத்தி செய்கிறது தான், கிழங்கு கீரைகளை உற்பத்தி செய்கிறது தான், பயிர் வகைகளை உற்பத்தி செய்கிறது தான். இந்த தானியங்களை நெல் கோதுமைகளை உற்பத்தி செய்வது வந்து கடினமான விவசாய முறை.
அதனால் விவசாய தொழில் கடினமாக இருந்தால் நம்ம மற்றவங்ககிட்ட பேசி தான் ஆகணும். மற்றவங்ககிட்ட உதவியை நம்ம கேட்டு தான் ஆகணும். பிறருடைய உதவி தேவைப்படும். கஷ்டமாக மாறும்போது பிறருடைய உதவி தொழிலில் நமக்கு தேவைப்பட்டு தான். இன்றைக்கி ஏன் நம்ம மற்றவங்களுக்கு கீழே ஒரு தொழில்னாலே இயற்கை விதிமுறைப்படி தொழிலுக்குன்னு ஒரு இயற்கை விதி இருக்குது. யாரும் உங்களுக்கு கீழே நீங்கள் வச்சு வேலை செய்யக்கூடாது, நீங்களும் யாருக்கு கீழே வேலை செய்யக்கூடாது, தனித்தனியாக வேலை செய்யணும். அதுதான் தொழிலுக்கான இயற்கை விதி. தனித்தனியாக நீங்கள் யாருடைய உதவியும் இல்லாமல் தன்னந்தனியாக யாருக்கிட்டையும் பேசாமல், யாரையும் பார்க்காம, யாரையும் தொடாமல், யாருடனும் பகிர்ந்து உண்ணாமல் நீங்கள் தனித்தனியாக ஒரு தொழிலை செய்யணும் அப்படின்னா அந்த தொழில் எளிதாக இருக்கணும். கடினமான ஒரு தொழிலை செஞ்சுட்டு மற்றவங்ககிட்ட பேசாமலோ மற்றவங்ககிட்ட உதவி கேட்காமலோ பிறருடைய உதவி இல்லாமலோ ஒரு தொழில் செய்ய முடியாது. இன்றைக்கி இயந்திர அறிவியல் உலகில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கீழே ஒரு முதலாளி இருக்கார், அவர் கீழே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. ஒரு மேலதிகாரி இருக்கார், அவர் கீழே நிறைய பேர், அவருக்கு அந்த அவங்களுக்கு கீழே இன்னும் நிறைய பேர், இப்படி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தர் கீழே நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் இருந்து வேலை செய்கிறாங்க. ஏன்னா நாம் செய்கிற தொழில் ரொம்ப கடினமானது, தனித்து செய்ய முடியாது, பிறரது உதவி இல்லாமல் செய்ய முடியாது. நாம் செய்கிற எல்லா தொழிலும் சரி, இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் செஞ்சிட்ருக்க எல்லா தொழிலும் சரி ரொம்ப கடினமானது. பிறருடைய அதனால்தான் பிறரது, அது விவசாயமாக இருக்கட்டும், நெல் கோதுமை இதுகளெல்லாம் உற்பத்தி பண்ணுற விவசாயமாக இருக்கட்டும், பிறரது உதவி இல்லாமல் நம்ம செய்ய முடியாது. ஏன்னா நம்ம செய்கிற தொழில் எல்லாமே கடினமானது. அதனால் பிறரது உதவி இல்லாமல் செய்ய முடியாது. மேலும் நாம் செய்கிற தொழில் என்பது பிறரது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தான் நம்ம அந்த தொழிலே செய்கிறோம். ஒரு விவசாயி என்ன பண்ணுறாரு, அவருக்கு தேவையான உணவை அவர் உற்பத்தி பண்ணுறாரு, அவரும் கொஞ்சம் எடுத்துப்பார். ஆனால் மற்ற மீதமில்லாதெல்லாம் மற்றவங்களுக்கு தான் விற்பனை பண்ணுறாரு, மற்றவங்களுக்காக தான் அதை உற்பத்தி பண்ணுறாரு. ஒரு நெசவாளி பிறருக்கு தேவையான ஆடைகளை தான், மக்களுக்கு தேவையான ஆடைகளை உற்பத்தி பண்ணுறாரு. அப்புறம் ஒரு பொறியாளர் மற்றவங்களுக்கு தேவையான வீட்டை கட்டி கொடுக்குறாரு, மற்றவர்களுக்கு தேவையான இயந்திரங்களை உருவாக்கி கொடுக்குறாரு. ஒரு டாக்டர் மற்றவங்க உடம்புல உள்ள நோயை குணப்படுத்துகிறாரு. அதனால் மற்றவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதால் பிறரிடமிருந்து உதவியை பெறுவதற்கு ஒரு நியாயம் வந்து விடுகிறது. தொழிலில் வந்து தனியாக தான் ஒர்க் பண்ணணும், தனித்தனியாக தான் ஒர்க் பண்ணணும், யாருக்கிட்டையும் யாரும் ஒர்க் பண்ணக்கூடாது. யார் மற்றவங்களுக்கு கீழே இருந்து நாம் தொழில் செய்கிறது வந்து ஒரு அடிமைத்தனம். மற்றவர்களை வந்து நமக்கு கீழே வச்சுக்கிட்டு வேலை வாங்குறதும் ஒரு அடிமைத்தனம் தான். அப்படி இருக்கும்போது நாம் ஏன் வந்து மற்றவங்ககிட்ட உதவி கேட்குறோம்? மற்றவங்க அதாவது நமக்கு கீழே நிறைய பேரை வச்சுருக்கிறோம், நாம் இன்னொருத்தருக்கு கீழே இருந்து வேலை பார்க்குறோம். ஏன் இந்த நடைமுறை வந்துச்சுன்னா, நாம் செய்கிற தொழில் வந்து பிறரது தேவைகளை பூர்த்தி செய்கிறதற்காக நம்ம ஒரு தொழிலை செஞ்சிட்ருக்கோம். தொழிலுக்கான இயற்கை விதிங்கிறது என்னென்னாக்கா, நமது தேவைகளை பூர்த்தி செய்வதும், நமக்கு நம்முடைய உணவு தேவையை பூர்த்தி செய்வது தான் தொழில். நம்முடைய உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்கு பெயர் தான் தொழில். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், பிறரது தேவை. அதனால தான் வந்து யார்கிட்டேருந்து உதவி கேட்கக்கூடாது.
நமது தொழில்னாலே இயற்கை விதிமுறைப்படி நமது அவரவருக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்வது தான் தொழில். அவரவர் தேவையை பூர்த்தி செய்து கொள்வது தான். பிறருடைய தேவையை பிறர் தான் பூர்த்தி செய்வது. இப்படி ஒவ்வொருத்தரும் அவரவர் தேவைகளை அவரவரே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இது இயற்கை விதிமுறை. அதனால தான் இயற்கை விதிமுறைப்படி நீங்கள் இன்னொருத்தர் வேலை வாங்கக்கூடாது. ஏன்னா உங்களுடைய தேவையை தான் நீங்கள் பூர்த்தி பண்ணுறதுக்காக உழைச்சிட்ருக்கீங்க. அப்படிங்கும்போது இன்னொருத்தர்கிட்ட நீ உதவி வாங்காதீங்க, இன்னொருத்தர் வேலை வாங்காதீங்க. அதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. அதெல்லாம் நியாயமே இல்லை. ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நாம் என்ன பண்ணுறோன்னா, பிறருக்கு தேவையான உணவுகளை உற்பத்தி செய்கிறோம். பிறருக்கு தேவையான ஆடைகளை தயாரிக்கிறார் ஒரு நெசவாளி. பிறருக்கு தேவையான வீடுகளை கட்டி கொடுக்கிறார் ஒரு பொறியாளர். பிறரது உடலில் உள்ள நோய்களை குணப்படுத்துகிறார் ஒரு மருத்துவர். இப்படி அப்புறம் மக்களை இப்படி எல்லாமே வந்து பிறரது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இயந்திர அறிவியல், தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் நாம் ஒரு தொழில் செய்கிறோம். அதனால்தான் பிறரை வேலை வாங்குவதற்கு நமக்கு உரிமை வந்து விடுகிறது. தொழிலில் பிறரை வேலை வாங்குவதற்கும் பிறர் நம்மை வேலை வாங்குவதற்கும் நம்ம அந்த உரிமை வந்து மற்றவங்களுக்கு வந்துடுது. நம்மளை வேலை வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஏன் அந்த உரிமை வந்துடுது அப்படின்னா, நம்மளை வேலை வாங்குறாங்களோ அந்த உரிமை, ஏன்னா அவர் வந்து அவருக்காக செய்யலை, மற்றவங்களுக்காக செஞ்சிட்ருக்காரு. அந்த மற்றவங்கள நாம கூட இருக்கலாம், நம்முடைய தேவையும் அடங்குது. அவர் செய்கிற அந்த வேலை வந்து அவர் உற்பத்தி செய்கிற அந்த தேவையை வந்து நமக்காக கூட இருக்கலாம். அவர் அந்த தேவை மூலம் அந்த தேவையை பூர்த்தி செய்து கொள்கிறவர்களில் நாமும் ஒருவராக இருக்கலாம். அதனால தான் அவர் நம்மளை வேலை வாங்குவதற்கு அவருக்கு உரிமை வந்து விடுகிறது. அந்த நியாயம் வந்து அவருக்கு வந்து விடுகிறது, கிடைத்து விடுகிறது. அது மாதிரி நாம் மற்றவங்கள வேலை வாங்குறதுக்கு என்ன நியாயம்? ஏன்னா நாமளும் மற்றவங்க தேவையை தான் பூர்த்தி செய்கிறோம் நம்ம தொழில் மூலமாக. ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குறாரு, மற்றவர்களுக்காக தான். மாணவர்கள் இன்னும் அந்த மற்றவர்களுக்காக பாடம் சொல்லிக் கொடுக்குறார். ஆதலால் அவர் தனக்கு கீழ் உள்ளவர்களை வேலை வாங்குவதற்கு அவருக்கு உரிமை வந்து விடுகிறது, நியாயம் வந்து விடுகிறது. அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே உள்ள மக்கள் அவரவர் தேவைகளுக்காகத்தான் தொழில் செய்வார்கள். அதனால்தான் அதனால் மற்றவங்ககிட்ட இருந்து வேலை வாங்குறதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாது. மற்றவர்களும் அவர்களை வேலை வாங்குவதற்கு உரிமை கிடையாது. அதனால் விவசாய நிலத்துக்குள்ளே போயிட்டாலே நீங்கள் யாரையும் பார்க்கக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது, யாரையும் தொடக்கூடாது, இந்த மாதிரி பகிர்ந்து உண்ணக்கூடாது. உறவு முறைக்கு அங்கே இடம் இல்லை. ஏன்னா தொழில்னால் அவங்கவுங்க தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக தான் அந்த தொழில் செய்கிறாங்க. அதனால் நீங்கள் அங்கே உள்ளே போயிட்டீங்கனாலே நீங்கள் பகிர்ந்து உண்ணக்கூடாது, யாரையும் பார்க்கக்கூடாது, யாரையும் தொடக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது. அப்புறம் இன்னொன்று, சாப்பிட்டுட்டு நீங்கள் அந்த வேலையை செய்யக்கூடாது. அப்படின்னா அந்த வேலையை செய்ய முடியாது. ஒரு பசியோடு இருந்தால் தான் நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசவே உங்களுக்கு பிடிக்காது, அமைதியாக இருக்க தோணும். சாப்பிட்டுட்டீங்க, வயிறு நிறைய சாப்பிட்டுட்டிங்கன்னா மற்றவங்களோட பொழுதுபோக்க தான் தோணும், மற்றவங்ககிட்ட பேச தான் தோணும். அதனால் பசியோடு அந்த வேலையை செய்யணும். ஒரு வேலையை செய்யும்போது பசியோடு செய்யணும். அப்போ தான் நாம் வந்து ஒரு சுயநலனோடு இருப்போம். பொழுதுபோக்கணுங்கிற எண்ணம் வராது. பொழுதுபோக்கணுங்கிற எண்ணம் வரும்போது மற்றவங்கள பார்க்க தோணும், மற்றவங்ககிட்ட பேச தோணும்.
மற்றவங்கள தொட தோணும். விதிமுறையாப்போ தொழில் செய்கிற இடத்துக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறையை நம்ம கடைபிடிக்கணும். அந்த கடைபிடிக்கிறது வந்து நமக்கு இயல்பாகவே வரணும். மற்றவங்கள்ட்ட பேசக்கூடாது, மற்றவங்கள தொடக்கூடாது, மற்றவங்கள பார்க்கக்கூடாது, மற்றவங்களிடம் பகிர்ந்து உண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணணுன்னா நம்ம கொஞ்சம் பசியோடு போகணும். வீட்டிலேருந்து போகும்போது பட்டினியோடு போகணும் இந்த வேலை செய்கிற இடத்துக்கு. ஏன்னா வேலை செய்கிறதுங்கிறது உணவை உற்பத்தி செய்கிறது தான், உணவை தேடுவது தான். தொழில்னாலே என்னென்னா உணவை தேடுவது தான். அப்போ உணவை தேடும்போது நம்ம உணவை தேடுவதற்காக தான் நம்ம தொழிலே செய்கிறோம். உணவுக்காக தான் நம்ம தொழில், சாப்பாட்டுக்காக தான் நம்ம தொழிலே செய்கிறோம். அப்படிங்கும்போது அந்த தொழிலை செய்யும்போது பசியோடு போகணும். அப்போ தான் அது உணர்வுபூர்வமாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு நீ ஏன் தொழில் செய்ய போகிற? தான் சாப்பிட்டல, நல்லா சாப்பிட்டல, அப்புறம் எதுக்கு தொழில் செய்ய போகிற? தொழில் செய்வதற்கு பிரதானமான காரணமே சாப்பிட்றதா. சாப்பாட்டுக்காக தான் நம்ம தொழில் செய்கிறோம். அதனால் தொழில் செய்யும்போது பசியோடு போகணும். அதனால தான் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பொது உடைமை நடைமுறையை அடிப்படையாக கொண்டு வாழுகின்ற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கு வாழ்கிற மக்கள் குடியிருப்பு பகுதி, விவசாய நிலப்பகுதி, தொழில் செய்கிற விவசாய நிலப்பகுதி என இரண்டு பிரிவுகளை அவங்க வாழ்கிற பகுதியை தெளிவாக பிரிக்கலாம். அப்படி இருக்கும்போது தொழில் செய்கிற பகுதிகளுக்குள் போயிட்டாலே மக்கள் வந்து சேர்ந்து நடக்கக்கூடாது, தொடக்கூடாது, பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது. சரி, பேச வேண்டிய நிர்பந்தம் எதனால்? இப்போது தொழில் செய்கிற இடத்துல, விவசாய நிலத்தில் யாரோ ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சிருச்சு. அப்போ அவரை வந்து என்ன காப்பாற்றணும். அப்போ அந்த இடத்துல அவர் நான் யாரையும் பார்க்க மாட்டேன், யாரையும் தொட மாட்டேன், யார்கிட்டையும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. பாம்பு கடிச்சிருச்சா அப்போ நீ விதிமுறையை தூக்கி தூர வச்சிரு. பாம்பு கடிச்சிருச்சா அவரை காப்பாற்று, அதற்காக நீ பேசு, 4 பேர்த்த கூப்பிடு, வாங்க எல்லோரும் வாங்க, இங்கே ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சிருச்சு அவரை காப்பாற்றுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிடுங்க. அப்போ விதிமுறையை கொஞ்சம் தளர்த்திக்கலாம். அதனால் விதிமுறை நம்முடைய பாதுகாப்புக்காக தான் விதிமுறை உருவாக்கப்பட்டதே தவிர, நமக்கு பாதுகாப்பு தேவைப்படும் பொழுது, ஒரு ஆபத்தில் இருக்கும் பொழுது அந்த விதிமுறையே நமக்கு தடையாக இருக்குமானால் அந்த விதிமுறையை கடைபிடிப்பது சரியான ஒரு நடைமுறையாக இருக்க முடியாது. அதனால் நமக்கு பாதுகாப்புக்காக தான், நமக்காக தான் விதிமுறை. அதனால் வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ஆபத்தான சூழ்நிலையில் அந்த விதிமுறை நமக்கு தடையாக இருக்குமே ஆனால் அந்த விதிமுறையை ஓரமாக வைத்துவிட்டு அந்த தடையை தாண்டணும். விதிமுறையை கொஞ்சம் புறக்கணிச்சிட்டு அப்புறமா வந்து பிரச்சனை சரியானதுக்கப்புறம் விதிமுறையை நம்ம தூக்கி கொண்டாடலாம், பின்பற்றலாம். இந்த மாதிரி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தொழில் செய்கிற பகுதி என்பது என்னன்னாக்கா அங்கே ஒரு கட்டுப்பாடு இருக்குது. துறவரம், நீ ஒரு துறவியாக இருக்கணும். தொழில் செய்யும்போது துறவியாக இருக்க வேண்டும். தொழில் செய்கிறதுல காதல், நட்பு இந்த வேலைலாம் வச்சிக்கக்கூடாது. பொண்ணுங்களை பார்த்து சைட் அடிக்கிறது இந்த மாதிரி வேலையை வச்சிக்கக்கூடாது.
அடிப்படையில் அதுதான் நேர்மை. நேர்மையாக இருக்கணும். நம்ம மற்றவங்களுக்காகலாம் நேர்மையாக இல்லை, நமக்காக நாம் நேர்மையாக இருக்க வேண்டும். நேர்மையாக இல்லைன்னா நான் சொல்கிற விதிமுறைகளை நீங்கள் கடைபிடிக்கவே இல்லை, கடைபிடிப்பாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்க மீறிடுவாங்க. மீறினா சோம்பேறி ஆகிடுவாங்க. நான் வந்து உழைப்பதற்கான விதிமுறை தான் சொல்கிறேன். தொழிலில் உழைக்கணுன்னா அதற்கான விதிமுறையை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தொழிலில் வந்து சோர்வே இல்லாமல் சுறுசுறுப்பாக எளிதாக உழைக்க வேண்டுமென்றால், அதுவும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் சொல்கிறேன். இந்த இயந்திர அறிவியல் உலகிலும் நீங்கள் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வேலை செய்கிற இடத்துல மற்றவங்கள்ட்ட பேசி தான் ஆகணும். ஏன்னா மற்றவங்களோட உதவியை நம்ம கேட்டு தான் ஆகணும். ஏன்னா நாம் செய்கிற வேலை வந்து மற்றவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிற வேலையை தொழிலாக செய்கிறோம். அப்புறம் பிரம்ம ரொம்ப கஷ்டமான வேலையை செய்கிறோம். கஷ்டமான வேலையை தொழிலாக செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் மற்றவங்கள்ட்ட உதவியை பெறுவதற்காக நாம் பேச வேணும். மற்றவங்களை வேலை வாங்குறதுக்காக நம்ம பேசித்தான் ஆகணும். மற்றவர்கள் நம்மிடம் வேலை வாங்குவார்கள், அப்பொழுது அவர்கள் நம்மிடம் பேசுவார்கள். அதனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் பேசாமல் ஒரு வேலையை செய்ய முடியாது. ஆனால் தொடாமல் ஒரு வேலையை செய்யலாம். தொடுவதற்கு யாருக்கு அனுமதி கொடுத்துருக்குன்னா மருத்துவர்கள் மட்டும் தொட்டுக்கொள்ளலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்கலாம். வேறு தொடுவதற்கான அனுமதி வேறு யாருக்கும் இருக்குதா இல்லையா? வேறு யாருக்கும் இல்லைன்னு தான் சொல்கிறேன். தொடுவதற்கான அனுமதி மருத்துவர்களுக்கு மட்டும் தவிர்க்க முடியாத சூழலில் தொட்டுக்கொள்ளலாம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மருத்துவம் என்பது தொழிலாம் கிடையாது. விவசாயம் மட்டும்தான் அங்கே தொழில். மருத்துவம் என்பது சேவை, அங்கே தொட்டுக்கலாம். மருத்துவத்தை தொழிலாக செய்யும்போது தான் அது தொடுவதில் கட்டுப்பாடு. மருத்துவத்தை சேவையாக பணம், இப்போ மருத்துவத்தை தொழிலாக செய்கிறாங்கன்னா அதை தொழிலாக செஞ்சு பணத்தை சம்பாதிக்கிறாங்க. ஆனால் சேவைங்கிறது எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் தனக்கு தெரிந்த மருத்துவத்தை பிறருக்காக செய்வது சேவை. அதில் வந்து நீ தொடக்கூடாது அப்படின்லாம் கட்டுப்பாடு வைக்கக்கூடாது. ஏன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மருத்துவம் என்பது தொழில் கிடையாது. ஒன்லி உணவு உற்பத்தி செய்வது மட்டும்தான் தொழில். உணவு உற்பத்தி செய்கிற அந்த விவசாயம் மட்டும்தான் தொழில், வேறு எதுவுமே தொழில் கிடையாது. அதனால் நான் சொல்கிற விதிமுறை வேறு எதுக்குமே பொருந்தாது, மருத்துவத்துக்கெல்லாம் பொருந்தாது. அங்கே மருத்துவம் தொழிலாகவும் செய்யப்பட மாட்டாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மருத்துவம் என்பது தொழிலாகவும் செய்யப்பட மாட்டாது. மருத்துவம் என்பது சேவை. எல்லாருக்குமே மருத்துவம் தெரியும். ஒரு அடிப்படையான மருத்துவத்தை எல்லாருமே கற்றுருப்பாங்க. அங்கே மருத்துவர் அப்படின்னு ஒரு தனியாக ஒருத்தரே கிடையாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மருத்துவர் என்று தனியாக ஒருவர் கிடையாது. அங்கே உள்ள எல்லா மக்களும் மருத்துவம் தெரிந்தவர்களாக இருப்பார்கள். மருத்துவம்னா ஒரு அடிப்படையான மருத்துவம், வருமுன் காப்போம். மருத்துவம்னா என்னென்னா நோயை குணப்படுத்துகிற மருத்துவம் அல்ல, தங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளுகிற அந்த மருத்துவம். அது மருத்துவம் கிடையாது. நோயை குணப்படுத்துவதற்கு பேர் தான் மருத்துவம். நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு என்ன பேர்? ஊட்டச்சத்து நிபுணர் வச்சுக்கலாமா? ஊட்டச்சத்து நிபுணர் அப்படின்னு வச்சுக்கலாம். எல்லாரும் இந்த உடலை வருமுன் நோய்கள் வருவதற்கு முன்பே தங்கள் உடலை பாதுகாத்து கொள்கிற திறன் படைத்தவர்களுக்கு நாம் எப்படி அழைக்கணும் அவங்கள?
ஊட்டச்சத்து அப்படி இல்லை, மனுஷங்கனாலே அப்படி தான். மனுஷங்கனாலே அவங்க உடம்ப வந்து நோய்கள் வருவதற்கு முன்னே பாதுகாத்துப்பாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் மனுஷங்க மனித உயிர்கள் என்று சொன்னாலே போதுமானது. அதற்குள் அனைத்து தகுதிகளும் அடங்கும். அதனால் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு தொழில் செய்கிற இடத்துல கட்டுப்பாடு இருக்குது. அங்கே உள்ளே போயிட்டாக்கா அது ஒரு துறவரம் கடைபிடி, ரொம்ப கட்டுப்பாடு, ரொம்ப கட்டுப்பாடு மிகுந்த ஒரு பகுதி. அங்கே வந்து கட்டுப்பாடோடு தான் இருக்கணும். அந்த கட்டுப்பாடை பின்பற்ற வேண்டும். அது அவர்களுக்காகத்தான் அந்த கட்டுப்பாடு. அப்போ தான் அந்த தொழிலுக்கு கொடுக்குற ஒரு மரியாதை. அப்போ தான் மக்கள் சோம்பேறி இல்லாமல் வேலை பார்ப்பாங்க. சோம்பேறிகள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நிறைய பேர் சோம்பேறியாக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தீர்வு என்னென்னா, நான் சொல்கிற விதிமுறைகளை பின்பற்றுங்க. நான் வந்து இயந்திர அறிவியல் உலகுன்னு நான் ஒரு விதிமுறை சொல்லியிருக்கேன். இயந்திர அறிவியல் உலகில் தொழில் வந்து எப்படி செய்யப்பட வேண்டும்? தொடாதீங்க, பகிர்ந்து உண்ணாதீங்க, வாங்க போங்கன்னு பேசுங்க, வாடா போடான்னு பேசாதீங்க, வாடி போடின்னு பேசாதீங்க. ஆனால் வந்து வேலைக்கு தேவையில்லாத எதையுமே பேசாதீங்க. ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, வாங்க போங்கன்னு பேசணும், எந்த வயசாக இருந்தாலும் சரி. காதல் என்பது கூடாது, நட்பு என்பது கூடாது. ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் வேலை பார்க்கணும். இது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இருக்குது. பெண்கள் தனியாக வேலை பார்ப்பாங்க, தொழில் செய்கிற பகுதின்னு தனியாக இருக்கும், குடியிருப்பு பகுதின்னு தனியாக இருக்கும். இயற்கையோடு இணைந்த பொது உடைமை நடைமுறையை அடிப்படையாக கொண்டு வாழ்கின்ற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் குடியிருப்பு பகுதியும் தனி இருக்கும், விவசாய நில பகுதியும் தனியாக இருக்கும். விவசாய நில பகுதியிலேயே பெண்கள் தனியாக வேலை செய்கிற இடம், ஆண்கள் தனியாக வேலை செய்கிற இடம்னு தனித்தனியாக இருக்கும். ஒரு குடும்பத்திலேயே ஒரு குடும்பத்திற்குன்னா 32 ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒருத்தருக்கு 2 ஏக்கர் விளைநிலம். ஒரு குடும்பத்தில் மொத்தம் 16 பேர் இருப்பாங்க. 8 பெண்கள், 8 ஆண்கள். 8 பெண்களுக்கு 16 ஏக்கர், தலா 2 ஏக்கர். ஒரு பெண்ணுக்கு தலா 2 ஏக்கர் விளைநிலம் வீதம் 8 பெண்களுக்கு மொத்தம் 16 ஏக்கர் விளைநிலம். அது மாதிரி 8 ஆண்கள் ஒரு குடும்பத்தில், ஒரு கூட்டு குடும்பத்தில் இருப்பாங்க. அப்போ 8 ஆண்களுக்கும் ஒவ்வொரு ஆண்களுக்கும் தலா 2 ஏக்கர் விளைநிலம், 8 ஆண்களுக்கும் மொத்தம் 16 ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்படும். இந்த விளைநிலம் வந்து ஒரு குடும்பத்திற்கு சொந்தமானதாக இருக்கும். ஒரு குடும்பத்தின் வீட்டுக்கு பின்னாடி இருக்கும். அவங்க கூட்டு குடும்பத்திற்கு பின்னால் தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக இருக்கும். அந்த குடும்பத்தினருக்கான அந்த விளைநிலம் அதை சுற்றி இயற்கை வேலி போடப்பட்டிருக்கும். பிற குடும்பத்தினர் அந்த குடும்ப வளாகத்திற்குள் வர முடியாது. அதுலேயும் இன்னொரு கட்டுப்பாடு என்னென்னா, பெண்கள் வேலை செய்கிற அந்த விவசாய நில பகுதிகளுக்குள் ஆண்கள் போகக்கூடாது. ஒரு குடும்பமாக இருந்தாலும் கூட, ஒரு குடும்பத்தினர் வேலை செய்வதாக இருந்தால் கூட, ஒரு குடும்பத்தினருக்குன்னு ஒரு 32 ஏக்கர் விளைநிலம் கொடுத்தாச்சு. 8 பெண்களுக்கு தலா 2 ஏக்கர் விளைநிலம் வீதம் மொத்தம் 16 ஏக்கர். அது மாதிரி 8 ஆண்களுக்கு தலா 2 ஏக்கர் விளைநிலம் வீதம் மொத்தம் 16 ஏக்கர். இப்படி ஒரு குடும்பத்துக்கு பெண்களுக்கு தனியாகவும் ஆண்களுக்கு தனியாகவும் தனித்தனி இடங்களில் ஒதுக்கப்பட்டுவிடும். பெண்களுக்கு தனி இடங்களில் விளைநிலம் ஒதுக்கப்படும், ஆண்களுக்கு தனி இடங்களில் விளைநிலம் ஒதுக்கப்படும். அதனால் பெண்களுடைய விளைநிலத்துக்குள்ளே ஆண்கள் போகக்கூடாது, ஆண்களுடைய விளைநிலத்துக்குள் பெண்கள் போகக்கூடாது.
அது மாதிரி ஒருத்தரோட விளைநிலத்து பெண்கள்லேயே ஒரு கூட்டு குடும்பத்தில் 8 பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த 8 பெண்கள்லேயுமே கூட 8 வயசுக்கு மேலே தான் ஒருத்தருக்கு விளைநிலமே கொடுக்கப்படும். அப்போது அந்த 8 பெண்கள் இருக்காங்க ஒரு கூட்டு குடும்பத்தில், 8 பேருக்கும் தலா 2 ஏக்கர் விளைநிலம் கொடுத்தாச்சு. அந்த 8 பெண்களுமே ஒரு பெண்களோட விளைநிலத்துக்கு இன்னொருத்தர் போகக்கூடாது, இன்னொருத்தரோட விளைநிலத்துக்கு இவங்கெல்லாம் போகக்கூடாது. அவங்கவுங்க விளைநிலத்தில் அவங்கவுங்க தான் போகணும், வேறு யாரும் போகக்கூடாது. அதுமாதிரி ஆண்களுடைய ஒரு குடும்பத்திற்கு சொந்தமான ஆண்கள் வேலை செய்கிற அந்த விவசாய நில பகுதிகளில் ஒவ்வொரு ஆண்களுக்கும் 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொரு ஆணுக்கும் தலா 2 ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த அதில் வந்து ஒருத்தரோட ஆண்கள் வேலை செய்கிறாங்கள அவங்களுக்குன்னு தனியாக கொடுக்கப்பட்டுள்ள அந்த விளைநிலம் ஒரு குடும்பத்திற்கு சொந்தமாக, ஒரு குடும்பத்தில் உள்ள ஆண்களுக்கு என சொந்தமாக மொத்தம் 16 ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒருத்தருக்கு 8 ஆண்கள் இருப்பாங்க. ஒரு கூட்டு குடும்பத்திற்கு சொந்தமான விளைநிலம், குடும்பம் குடும்பம்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். கூட்டு குடும்பத்திற்கு சொந்தமான ஆண்களுக்கு சொந்தமான விளைநிலங்கள் மொத்தம் 16 ஏக்கர். அங்கே ஒரு கூட்டு குடும்பத்தில் 8 பேர் இருப்பாங்க, ஒரு ஆண்களுக்கு 2 ஏக்கர் விளைநிலம். இப்படி மொத்தம் வந்து 16 ஏக்கர் விளைநிலம் ஒரு கூட்டு குடும்பத்திற்குன்னா ஆண்களுக்கு தனியாக கொடுக்கப்பட்டிருக்கும். அது ஆண்களுக்குன்னு தனியான அந்த விளைநிலம் வந்து தனியாக இருக்கும். பெண்களுக்கான விளைநிலம் என்பது தனியாக இருக்கும். பெண்களுடைய விளைநிலத்தில் வந்து அந்த கூட்டு குடும்பத்தை சேர்ந்த ஆண்களே போக முடியாது. ஆண்கள் வேலை செய்கிற அந்த விவசாய நிலத்திற்குள் அதே கூட்டு குடும்பத்தை சேர்ந்த பெண்களே போக முடியாது. இவ்வளோ கட்டுப்பாடு அங்கே இருக்குது. ஆண்களுடைய விளைநிலத்திற்குள் பெண்கள் போக முடியாது, பெண்களுடைய விளைநிலத்திற்குள் ஆண்கள் போக முடியாது. அது மாதிரி ஒருத்தரோட விளைநிலத்திற்குள் இன்னொருத்தர் போக முடியாது. அது ஆண்களுடைய விளைநிலமாக இருந்தாலும் சரி, இன்னொரு ஆண் அந்த விளைநிலத்துக்கு போக முடியாது. அது மாதிரி பெண்களுடைய விளைநிலமாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணின் விளைநிலத்திற்குள் இன்னொரு பெண் போக முடியாது. அவ்வளோ கட்டுப்பாடு இருக்காங்க. இந்த தொழில் செய்கிற இடம் இருக்குது பாருங்கள், அது அவ்வளோ கட்டுப்பாடானது, ரொம்ப அற்புதமானது. ரொம்ப அந்த கட்டுப்பாடை மதிக்கும்போது தான் அந்த கட்டுப்பாடின் அருமை தெரியும். அந்த கட்டுப்பாடை நம்ம அலட்சியப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, அந்த கட்டுப்பாடோட அருமை தெரியாது, அந்த தொழில் செய்கிற இடத்தின் மகிமை தெரியாது. அந்த தொழில் செய்கிற இடத்துக்குன்னு ஒரு மகிமை இருக்குது, ஒரு புனிதம் இருக்கிறது. அது அந்த கட்டுப்பாடின் மூலமாக தெரியும். அந்த கட்டுப்பாடை மதித்தாதான் அந்த இடத்துக்கு ஒரு மரியாதை உண்டு. அந்த கட்டுப்பாடை மீறினா அந்த தொழில் செய்கிற இடத்துக்குள்ள அந்த மரியாதை போயிடும். அப்போ மனுஷங்களுக்கும் போயிடும், மனித உயிர்களுக்கும் அந்த மரியாதை போய்விடும். மனித உயிர்கள் தங்கள் மரியாதையை அவர்கள் தான் பாதுகாக்க வேண்டும். அதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறைகளை கடைபிடிச்சா மட்டும்தான் அது மனித உயிர்களுக்கும் பெருமை தரும்.